சென்னை திருவொற்றியூரில் எரி உலை அமைப்பதற்கான பணிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கழுத்தில் மண்டை ஓடுகள் அணிந்து அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதுபற்றி மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கர்ணன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கர்ணன், தற்போதைய கள நிலவரம் என்னவாக இருக்கிறது? அவர்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன?
வணக்கம் தனலட்சுமி. எரியுலை வந்தால் அனைவரும் எலும்புக்கூடுதான். கழுத்தில் மண்டை ஓடுகள் அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வரும் அதிமுகவினர் மாவட்ட ராஜேஷ் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் வளர்மதி பங்கு பெற்று கண்டன கோஷங்கள் எழுப்பி வருகிறார். வடசென்னை கொடுங்கையூர் பகுதியில் உள்ள குப்பை மேட்டில் பணிகள் நடைபெற்று வருவதால், எரிமலை அமைப்பதற்கான பணிகள் நடைபெற்று வருவதால் அதனை அங்கு அமைத்தால் சுற்றுவட்டார பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு சுவாச பிரச்சனை, புற்றுநோய் போன்றவை ஏற்பட கூடும். வடசென்னை வட ஆட்டச்சாளர் ராஜேஷ் தலைமையில் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் தண்டார்பேட்டை தபால் நிலைய அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் வளர்மதி பங்கேற்று கண்டன உரையாற்றினார். எரிமலை திட்டத்தை கைவிடக் கோரியும் கொருக்குப்பேட்டை மேம்பாலம் பணியை விரைந்து முடித்து பொதுமக்களுக்கு பயன்பாட்டு கொண்டு வர வேண்டும், அதிமுக சார்பில் மயான பூமி அமைக்க ஒதுக்கிய நிதி என்ன ஆயிற்று என கேட்டு சென்னை மாநகராட்சி நிர்வாக சீர்திருத்தத்தை கண்டித்தும் மாவட்ட ராஜேஷ் தலைமையில் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. எரி ஆலை அமைந்தால் எல்லாருக்கும் இறக்க வேண்டியதான் என்பதை சுட்டிக்காட்டும் வகையில் கழுத்தில் மண்டை ஓடுகளின் மாலையில் அணிந்தும் எரி உலை போன்ற செயல் விளக்கத்தையும் செய்து காட்டி வினோதமான முறையில் கண்டன கோஷங்கள் எழுப்பினர். தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி கர்ணன்.